ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சிஎஸ் ரேங்க் தான் புஷ் பண்ண போகிறோம். நியூ சீசன், இந்த சீசன் வந்து எலைட் மாஸ்டர் அடிக்க போகிறோம். அதனால் லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நாம் வந்து நம்ம ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்டில் முப்பத்தஞ்சாவது பிளேஸில் இருக்கோம். நம்ம ஐடி பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சாவது பிளேஸில் இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எலைட் மாஸ்டர் புஷ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்ட்ரைக் ரேட் வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு ஸ்ட்ரைக் ரேட் அடிச்சிருக்கோம், மூணு கில்லு அடிச்சிருக்கோம். இது இதில் பார்த்திங்கன்னா எட்டு கில்லு அடிச்சிருக்கோம். அடுத்த ஸ்ட்ரைக் ரேட்டில் பார்த்திங்கன்னா ஒரு கில்லு மட்டுமே அடிச்சிருக்கோம். இது வந்து மூணு ஸ்ட்ரைக் ரேட் அடிச்சிருக்கோம். இன்னும் கீயை வந்து பார்த்துக்கோங்க. கீயை மூணு ஸ்ட்ரைக் ரேட் அடிச்சிட்டோமா, ஒரு கில்லு அடித்து இன்னும் கீயை வந்து பார்த்துக்கோங்க. கீயும் வந்து வின் பண்ணியிருக்கோம். கீயை பாருங்கள், கீயை வந்து பார்த்துக்கோங்க. நான் வச்சு காட்டுறேன், அப்படியே பாருங்கள். இது வந்து ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டு, ரெண்டு கிலோ அடிச்சிருக்கோம். ஸ்ட்ரைக் ரேட்டில் ரெண்டு கிலோ அடிச்சிருக்கோம். இதில் வந்து அஞ்சு ஸ்ட்ரைக் ரேட் அடித்து இதில் ஒரு மூணு ஸ்ட்ரை ஆஹா அஞ்சு கிலோ அடித்து மூணு ஸ்ட்ரைக் ரேட்டு அடிச்சிருக்கோம். அடுத்த மேட்ச்சு வின் பண்ணியிருக்கோம். அடுத்து அடுத்து அடுத்த மேட்சையும் வின் பண்ணியிருக்கோம். ஒரு கிலோ அடித்து அடுத்து தோந்து போயிருக்கோம். ரெண்டு கிலோ அடித்து தோந்து போயிருக்கோம். அடுத்து ரெண்டு கிலோ அடித்து தோந்து போயிருக்கோம். இந்த சீசன் பார்த்திங்கன்னா நம்ம சிஎஸ் ரேங்கு கண்டிப்பாக எலைட் மாஸ்டர் அடிப்போம். நம்ம நம்ம டென் கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா full and full C S rank தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து களத்தில் என்ட்ரி ஆயாச்சு. இது வந்து என்ட்ரி ஆயாச்சு. சேகர் கொடியை குத்திட்டேன். இந்த மேட்ச்சு கண்டிப்பாக போய் அடிக்கணும். கொடியை குத்திட்டேன்டா சேகர், அவ்வளோதான், களத்தில் இறங்கிட்டேன். சேகர் களத்தில் இறங்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம முப்பத்தஞ்சாவது பிளேஸில் இருக்குது காட்டிட்டோமா. இந்த சீசன் ஃபுல்லாக நம்ம ஒரு சீசன் விட்டாமல் நம்ம மாஸ்டர் அடிச்சுட்டு வரோம். இந்த சீசன் அடிச்சிருவோம், பார்த்துக்கோங்க. இந்த சீசன் கண்டிப்பாக அடிச்சிருவோம். இப்போ ஃபஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பவும் போல் பிஸ்டல் எடுத்துட்டோம். பிஸ்டல் எடுத்துகிட்டு உடனே நம்ம கேம் ப்ளே வந்து பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட் ரவுண்டே நம்ம என்றைக்கு அடிச்சிருக்கோம், நம்ம என்றைக்கு அடிச்சிருக்கோம் ஃபஸ்ட் ரவுண்டு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி ஒழிஞ்சு ஒழிஞ்சு தான் ஆடணும். ஏன்னா எல்லாமே பிளேயரு. நம்மளை எப்படி அடிக்கணும், அடித்து எப்படி அடிப்பாங்க தெரியுமா பிளேயர்லாம். இந்த சிஎஸ் ரங்க ஐயோ விளாட்றதே ரொம்ப கஷ்டம்தான். எப்படி அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிரனேட் கிடச்சிது, பாம்பு. அதை புக் பண்ணி போட்டேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை, கரெக்டாக வந்து படலை. இது என்ன சிடோரி, சிடோரி தான் இது என்ன பவர்னு தெரில. சிடோரியை விட்டேன், அது ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அது எப்படி வருதுன்னே தெரில சிடோரி. அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து நாக் ஆகிட்டேன். இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஜிராயா பண்டல் போட்டு நாக் ஆகிட்டேன். ஜிராயா வந்து என்ன மாதிரியான அனிமி சீரியஸ்லேயே கேரக்டர் தெரியுமா? ஃபஸ்ட்டான கேரக்டரு ஜிராயா தான்.
அவர் வந்து ஒரு நரோட்டோவுக்கு நல்ல குருவாக இருந்தவர் ஜிராயா. அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்டலாக விட்டுட்டாங்க, ஃப்ரீ பண்டலாக ஃப்ரீ ஃபயரில். இந்த இந்த இடத்துல பாருங்கள், பியூட்டிகே பியூட்டிகே வந்து ஆடுறாரு. பியூட்டிகே வந்து வருங்க சொல்லிட்டுறாரு அப்படியே. பியூட்டிகே வந்து அப்படியே ஒன்றும் வேலைக்கு ஆகலை. பியூட்டிகே வந்து அடி வாங்கிட்டார். ஃபஸ்ட் ரவுண்டு தோல்வியில் முடிஞ்சிச்சு. டிஃபர்ட் ஃபஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் தோந்து போயிட்டோம். ஆப்போனேட் டீம் வந்து ஒரு ரவுண்டு ஜெயிச்சிட்டாங்க. நம்ம ரெண்டாவது ரவுண்டாக பார்த்தீங்கன்னா பிஸ்டல் எடுத்திருக்கோம். பிஸ்டல் வந்து எடுத்திருக்கோம். டபுள் பிஸ்டல் இது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கோம். இது வந்து எடுத்துருக்கோமா. இந்த ரவுண்டு கண்டிப்பாக அடிச்சாவுண்டா சேகர். கொஞ்சம் கொஞ்சம் ஃபன்னாகவும் பேசுவேன், நல்லாவும் பேசுவேன். ஏன்னா சேனல் வளரணும், அதுக்கோசரம் தான். உங்களுக்கு எப்படி பேசணும்னு சொல்லுங்கள், நான் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து பேசுகிறேன் அந்தமாரி. அடுத்து ரெண்டாவது சேனல் ஒன்று வச்சுருக்கேன். அதில் சண்டே ஆனால் ரூம் மேட்ச் நடக்கும், குணசீலா கேமிங்னு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சண்டே ஆனால் சப்ஸ்கிரைபர் ரூம் மேட்ச் நடக்கும். இதில் full and full C S rank, clash squad. Clash squad இன்னும் விளாட்ல, சிஎஸ் ரேங்க் மட்டும்தான். இந்த இடத்துல ரெண்டு எனிமி இருப்பாங்க. நான் போய் ஒரு அழுத்து அழுத்துவோம் பாரு. இந்த இடத்துல நாக்கு வச்சிட்டேன். நாக்கு வச்ச உடனே டிமிட்ரி பவர் பார்த்தீங்களா எப்படி விளையாடுறாங்கன்னு. நாக்கு வச்சேன் டிமிட்ரி பவர். இந்த இடத்துல வந்து எங்கள் பிளேயர் அடிப்பார். இவர் பார்த்தீங்கன்னா இவரும் நாக்காயிடுவார். நம்ம கிட்ட வந்து ஸ்குவாட் இல்லை, ஸ்குவாடெல்லாம் பெரிய பிரச்சனை. இப்போ ஸ்குவாட் இருந்தால் கரெக்டாக வந்து கேம் முடிச்சிருவேன். இந்த இடத்துல வந்து பியூட்டிகை நாக்கு வைக்கிறாரு. பியூட்டிகை நாக்கு வச்சு ஒரு கில்லும் எடுத்துட்டாரு. இப்போ பியூட்டிகை மட்டுமே ஒன் வைஸ் த்ரீ பண்ணணும். ஒன் வைஸ் த்ரீ பண்ண போகிறாரு பாருங்கள். ஒன் வைஸ் த்ரீ பண்ணுவாரா பண்ணுவாரா என்று தெரியவில்லை. ஒன் வைஸ் த்ரீ பண்ணுவாரா பண்ணுவாரா பண்ணுவாரா? இந்த இடத்துல ஓரத்தில் ஒரு எனிமி நாக்கு வச்சிருவாரா? நாக்கு வச்சிட்டாரு. அடுத்து இன்னொரு எனிமி இன்னொரு எனிமி வந்து சிடோரி விட்டான் பாரு. அடா சிடோரி சிடோரி ஏன் விட்டீங்க? சிடோரி ரசிங்கான் ஏண்டா ஃப்ரீ ஃபயரில் நரோட்டோவை காப்பி பண்ணி விட்டீங்க, அவ்வளோதான். கேமே இது என்ன கேம்னே தெரியல. நரோட்டோ காப்பி பண்ணி விட்டுட்டீங்க, பரவாயில்ல. அடுத்து வந்து நம்ம நம்ம ஏகே எடுத்துட்டோம். ஏகே வந்து எடுத்துட்டோம். ஃபயர் இது வந்து டிராகன் ஏகே. நம்ம வந்து இது செவன் டேஸ் கிடச்சிது, பொட்டியில் கன் பாக்ஸில் கிடச்சிது. இதை வச்சு தான் நம்ம இந்த ஏகே வச்சு அடிக்க போகிறோம். எப்போவுமே இந்த ஒரு பிளேஸ் வந்து பிடிச்சிக்குவாங்க. நான் வந்து இந்த ஒரு பிளேஸ் எப்பவுமே பிடிச்சிருவேன். இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து இந்த ஒரு பிளேஸ் வந்து பிடிச்சிருவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எனிமி வருவான் பாருங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். அந்த இடத்துல வந்து ஸ்ட்ரெயிட்டில் எனிமி இருப்பான். அந்த அந்த நான் காட்டுறேன் பாருங்க. வரேன் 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 வாடா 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 டக்குன்னு வாடா டக்குன்னு வாடா, போடு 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 ஐத்ரா சேகர். ஒரு நம்ம செல் வந்து ஹெட்ஷாட்லாம் கிடையாது, நார்மலாக தான் அடிப்போம். ஃபஸ்ட்டு கில் வந்து அடிச்சிருக்கோம், ஒரு கில்ல அடிச்சிருக்கோம். மேட்ச் வந்து வின்னிங். இந்த இந்த ரவுண்டு வந்து வின்னிங் பண்ணிட்டோம்.
ஆப்போனேட் டீம் வந்து ரெண்டு ரவுண்டு வின் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு ரவுண்டு வின் பண்ணியிருக்கோம். இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா நான் இந்த சைடு தான் ஏறுவேன். எனிமியெல்லாம் இந்த சைடு ஏறுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான் இந்த சைடு ஏறிட்டேன். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஏறினோடனே இந்தாண்ட டப் டப்புன்னு நாக்கு வைக்கலாம் அப்படின்னு நினச்சி நான் வந்து நேராக ஏறிட்டேன். நம்ம டீம் மட்டும் ஏற ஆரம்பிச்சிட்டார். என்னை பார்த்து நம்ம டீம் மட்டும் ஏற ஆரம்பிச்சிட்டாரு. இந்த இடத்துல நான் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். ஏறும்போது அடிப்பாங்க பாருங்கள், எப்படி அடிப்பாங்க பாருங்கள். இந்த இடத்துல குளோவால் போட்டு மறுபடியும் அந்த இடத்துக்கு போய் கவர் ஆவேன். இந்த இடத்துல நின்று பார்த்து அடிக்கலாம் பார்ப்பேன். அப்பயும் ஒன்றும் எனிமி ஒன்றும் தெம்பல்ல தெம்படலை. கரெக்டாக வந்து இந்த இடத்துல மெடிக்கெட் போட்டு இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா பார்ப்போம். அதுக்குள்ளே கேமே முடிச்சிருவாங்க டீம்மேட்லாம். இந்த கேம் வந்து ஓவர், அவ்வளோதான். ஓவரில் இந்த கேம் வந்து வென்று வெற்றி வெற்றி. இந்த ரவுண்டு வந்து நாங்கள் ஜெயிச்சிருவோம். ஓகேங்களா? நான் வந்து ஒரு கில்லு கூடமே அடிக்கலை இந்த ரவுண்டில் வந்து. சேகரே சேகரே ஒரு கில்லு ஒரு கில்லு கூட அடிக்கலை சேகரே. இந்த ரவுண்டில் வந்து ஒரு கில்லு கூட அடிக்கலை. அதனால் வந்து இந்த ரவுண்டு வந்து வின் பண்ணிட்டோம். இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வின் பண்ணிட்டோம். ஆப்போனேட்டு டீமு ரெண்டு ரவுண்டு, நான் நாங்கள் எங்கள் டீம் வந்து ரெண்டு ரவுண்டு. எங்கள் டீமுலாம் சும்மா fire. G two plus Sekar டீமாக கொக்கா யாரும் நினச்சிட்டிங்க அப்பா. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த டீம் வந்து ஏகே. இப்போ நான் வந்து ஏகேவும் எம்பி ஃபார்ட்டியும் மினி யூசி கன்று எடுத்துட்டேன். மினி யூசி கன்று எடுத்துட்டேன்னா இப்போ பாருங்கள், இப்போ நேராக போயிட்டு இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் உக்காருவேன். My team மட்டும் உக்காந்துருப்பார். நான் டீம் மட்டும் நல்லா இருக்கீங்களா அப்படி கேட்பேன். அவரும் ஒன்றும் சொல்லலை. இந்த இடத்துல வந்து கரெக்டாக உக்காந்துட்டுனா உக்காந்துட்டு இந்த ஜீனா இவர் வந்து எகிரி எகிரி அடிக்கிறாரு அடிக்கிறாரு எனிமியை. ஜீனா வந்து அடிக்கிறாரு. இந்த இடத்துல நான் வந்து நாக் அவுட் வச்சுருவேன். அவர் அவருக்கெல்லாம் தெரில, நான் வந்து நாக் அவுட் வச்சிட்டேன். ஓசிக்கல்லுன்னு நினைக்கிறேன் அது. ஆமாம், ஓசிக்கல்லு தான். இந்த இடத்துல வந்து ஓசிக்கல்லாக இருந்தா ஓகே காய்ஸ். இந்த ஓசிக்கல்லாம் இல்லை, நான் மட்டும் அடித்தேன் டேமேஜ் போனது. இந்த இடத்துல மட்டுமே நான் வந்து ஒன் is four பண்ணணும். ஒன் is four பண்ணுற மாரி எனக்கு நிலம ஆயிடுச்சு. ஏன் இவங்க நினச்ச அந்த கேம் வந்து முடிச்சிருக்கலாம் கரெக்டாக. இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து ஒரு நாக் அவுட் வச்சிட்டேன் மேலே. ஃபஸ்ட்டு வந்து கில்லு கிளியர் பண்ணிட்டேன், இன்னொரு நாக் அவுட் வச்சிட்டேன். இப்போ இந்த இடத்துல ப இன்னொருத்தர் வருவான் பாருங்கள். கரெக்டாக அங்கே ஒரு நாக் அவுட் வச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா ஒரு நா ஒரு கில்லு கிளியர் பண்ணிட்டேன், ஒருத்தவனை வந்து நாக் அவுட் வச்சிட்டேன், பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இந்த இடத்துல எப்படி கேம் ப்ளே பண்ணுற மட்டும் பாருங்கள். இந்த இடத்துல வந்து நீங்கள் இப்படி தான் ப்ளே பண்ணணும், ஓகேங்களா? இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. நான் நாலு பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் மூணு பேர் மறுபடியும் ரீ பண்ணிட்டான், மறுபடியும் நாக் அவுட்டு. அப்படியே ஏறி ஏறி அடித்தேன். அப்படியே ஏறி அடித்தேன்னா எகிரலாம் இல்லை, அப்படியே நின்ன இடத்துல இருந்து அடித்தேன் நாக் அவுட்டு. மறுபடியும் இந்த இடத்துல டேமேஜ் பண்ணுவேன், வால் போடுவேன். மறுபடியும் இன்னொருத்தன் வருவான், மறுபடியும் இன்னொரு நாக் அவுட்டு. இப்போ பாருங்கள், மறுபடியும் இன்னொருத்தன் வருவான் பாருங்கள். இப்போ ஏறிக்கிட்டு வரான் பாருங்கள் தைரியமாக.
டேமேஜ் பண்ணிவிட்டு. இப்போ இந்த இடத்துல வந்து ஏகே வச்சு ஐத்து ஐத்ரா சேகர் ஐத்தன ஒன்று ஒன் வீஸ் ஃபோர் போடு, டீமே காலி. குத்ரா கொடியை அடா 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 சேகர்ரா சேகர்ரா. அடுத்து நம்ம தான் சொல்லிக்கிறோம் நம்ம புகழ்ச்சியை, நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து மட்டமாக விளையாடுவோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு தோந்து போயிடுவேன். எப்படி சொல்கிறேன்னா கரெக்டாக வந்து இந்த இடத்துல ஏறுவேன், கரெக்டாக ஏறிடுவேன், கரெக்டாக பாம்பு போடுவேன். அவன் வந்து ஏதோ பவர் விடுவான் பாருங்கள், இது என்னான்னே தெரியல. இப்போ வந்து பாருங்கள், இந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து நின்றுட்டுனா இந்த இடத்துல ஏதோ ஒரு பவர் மாரி ஒன்று வந்துச்சு, அது என்ன தெரில, நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ தான் சிஎஸ் ரேங்க் உள்ளாரே வந்தேன், ரெண்டு நாள் வேலை இருந்தது, இப்போ தான் வந்திருக்கேன். இப்போ தான் புஷ் பண்ணியே வந்திருக்கேன். இந்த இடத்துல நாக் ஆகிட்டேன். இந்த இடத்துல நாக் ஆகிட்டோடனே இந்த இடத்துல வந்து முடிச்சு விட்டான். பரவாயில்ல. இந்த இடத்துல வந்து my team மட்டும் வாங்க போகிறாரு பாருங்கள், எப்படி வாங்குவார் பாருங்கள், மட்டமாக வாங்குறாரு. ஒரு கில் அடிச்சுட்டே சாவரத்தில். இவரை பார்த்தீங்கன்னா ஜிகானா ஜிகானாவா என்னென்ன பேர், ஜிகானா, இவர் வந்து அடிக்க போகிறாரு பாருங்கள். இவர் வந்து அடிக்க போகிறாரு, ஜிகானா அடிக்க போகிறாரு. இந்த இடத்துல வந்து ஒரு கில்லு அடிச்சிருக்காரு. ஒரு கில்லு அடித்தோடனே தலைமையிலே வச்சு விட்டாரு. எனிமி டீமில் வந்து தலைமையிலே வ தலைமையிலே வச்சு விட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபைனல் ரவுண்டு த்ரீ அதாவது மூணுக்கு மூணு, எனிமி டீமில் மூணு, நம்ம டீமில் மூணு, அதாவது பார்த்தீங்கன்னா ஈக்குவலு மேட்ச் வந்து சரிசமமாக போயிடுச்சு. ஃபைனல் ரவுண்டு இப்போ ஜெயித்தா நம்ம தான் போயா. ஜி டூ ப்ளஸ்ஸு எப்படியோ ஜெயிச்சு மானத்தை காப்பாற்றிரு. ஃபஸ்ட்லேயே கொடியை கொத்தனை, லாஸ்ட்டில் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து my teammate வந்து நாக் அவுட் வைப்பார். அந்த இடத்துல ஏகே வச்சு சரியான டேமேஜ் பண்ணுவேன். ஆனால் ஒன்றும் எனிமி வந்து சிக்கலை. இப்போ இப்போ என்ன பண்ண போகிறேன்னா ஏகே வச்சு அடித்தேன். அந்த குளோவல்கிட்ட தான் இப்போ எனிமி இருக்கான். இந்த குளோவல்கிட்ட ஏதோ பவர் விட்டான், இது என்ன பவர் தெரில, பவர் விட்டான். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த பாம்பை தூக்கி கரெக்டாக போடுவோம். கரெக்டாக மிஸ் ஆகிடுச்சு. பாம்பை தூக்கி போட்டோடனே மிஸ் ஆகிடுச்சு. போடு ஓசிக்கல, நான் அதுக்கு மேலே அடிப்பேன் ஓசிக்கல. இன்னொருத்தன் வருவாங்கிற பவர் போட டிமிட்ரி பவர் டிமிட்ரி பவர் வடம விட மாட்டேன்டா, போடுறா சேகர், அழுத்துறா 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 அழுத்துறா. அழுத்துனோடனே இந்த இடத்துல ரெண்டு கில்லு ரெண்டு ரெண்டு கில்லு அடிச்சிட்டோம், அவ்வளோதான். நம்ம மறுபடியும் அந்த ஆள் எனிமி ஏஞ்சி வருவான் பார்ப்பான். ஆனால் மறுபடியும் அடிச்சிட்டான். இது என்ன சிடோரி கையில். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒரு பிளேயர் தான் இருக்கான். அவனையும் நாம தான் அடிக்க போகிறோம். அவனையும் அடித்து நாம் வந்து எட்டு கிலோ அடித்து போயா வாங்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எட்டு கிலோ அடித்து போயா வாங்க போகிறோம். இந்த இடத்துல நேராக போய் அழுத்துறா சேர்க்குறவனு சொல்லிட்டு நேராக போய் அழுத்த போகிறோம். இப்போ பாருங்கள் எப்படி அழுத்துவோம் பாருங்கள். நம்ம அழுத்துனது கரெக்டாக தான் அழுத்தினோம். அவனும் அழுத்திருந்தா செத்துருக்கலாம். ஜோன்லேயே போய் பார்த்தீங்கன்னா ஜோன்லேயே போய் செத்துட்டான் அவனே. நாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரவுண்டு வின் பண்ணிட்டோம், போய் அடிச்சிட்டோம். எட்டு கில்ல அடித்து நம்ம வந்து எம்ஐபியாக வந்திருக்கோம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Bye bye, love you guys. அடுத்த மேட்ச் பார்க்கலாம்.